ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி மார்னிங் எழுந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து டீ வச்சாச்சு. இன்னொரு பக்கம் சுடு தண்ணியுமே வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரைஸ் எதனா செய்யலான்றதுனால ரைஸ் வந்து அரிசி வச்சுருக்கேன் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இன்றைக்கி இட்லி கொஞ்சமாக குழிப்பணியாரம் செய்யலான்ட்டு தோசை மாவு எடுத்து வெளியே வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் தோசை மாவுக்கு கொஞ்சமாக சோடா மாவும் உப்பும் சேர்த்து கலந்து வச்சிடுறேன், தண்ணி சேர்த்து. இன்னும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க, இன்னும் எழுந்துக்கல. நான் வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால பாத்திரம் எதுவுமே கழுவலை. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு சேர்த்து கழுவலான்னு விட்டுட்டேன். இப்போ வந்து தோசை மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். நான் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சுட்டேன். வச்சு ஒரு கால் ஹவர் கழித்து தான் நான் வந்து உப்பெல்லாம் போட்டு கலந்து வைக்கிறேன். ஆனாலுமே அந்த லைட் கூலிங் இருக்குது. இதை வந்து நான் மூடி சைடில் வச்சிருவேன். ஆல்ரெடி வந்து இப்போது ரொம்ப சாஃப்டாகிருச்சு மாவு. நம்ம மூடி வைக்கும்போது இன்னும் அந்த கால் ஹவர் 20 நிமிஷத்தில் இன்னுமே சாஃப்டாகிடும். இன்னொரு பக்கம் வந்து சாப்பாடு வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நம்ம கலந்து விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி எந்த ரைஸில் செய்கிறேன்னா பொன்னி புழுங்கலரிசியில் தான் செய்கிறேன். இது வந்து புழுங்கலரிசி மாதிரியே இருக்காது. டைம் பாருங்கள், 6:30 ஆகிப்போச்சு. அவங்க வந்து 8:15க்கெலாம் வந்து ஸ்கூலில் இருக்கணும். அதுக்குள்ளே நான் இந்த வெண்டைக்காயும் இந்த உருளைக்கிழங்கையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். இது வந்து நான் ரெண்டுமே வந்து பொரியல் தான் பண்ண போகிறேன். சாதம் வெந்துருச்சு, சாதமே வடித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெண்டைக்காயை வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி மெல்லிசாக வந்து பொடி மாஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ண உடனே ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது இல்லைன்னா அதில் வந்து ஸ்டார்ச் இருக்கும். அந்த ஸ்டார்ச்சோடு செய்யும்போது உதிரி உதிரியாக வராது உருளைக்கிழங்கு. இன்னொரு பக்கம் நம்ம வேர்க்கடலை சட்னிக்காக நான் வந்து கடாயை வச்சுருக்கேன். இதில் வந்து நான் பச்சை வேர்க்கடலையை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து நான் வரமிளகா போட்டு தான் நான் எப்போவுமே சட்னி செய்வேன். இப்போது இதுலேருந்து நான் 2 காஞ்ச மிளகா எடுத்துக்கிறேன். இதை வந்து எடுத்து நான் வந்து அந்த வேர்க்கடலையோடு சேர்த்துக்கலாம். என்னடா பாத்திரம்லாம் அப்படியே இருக்கே, அசிங்கமாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் கழுவிட்டேன். ஆனாலுமே வந்து இது செய்ய செய்ய பாத்திரம் விழுந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நான் வந்து புளி சேர்த்துக்கிறேன். 2 வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ என்னோடய கவுண்டர் டாப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. அதனால தான் நான் வந்து உடன் ட்ரே வச்சுருக்கேன். காய் கட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால. இப்போ வந்து நான் வேர்க்கடலை வந்து இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், தோல் உரிக்க வந்தால் போதும். இந்த வேர்க்கடலை வந்து ரொம்ப ரோஸ்ட் ஆகணுன்ட்டு இல்லை, நமக்கு வந்து தோல் அப்படி லைட்டாக தொட்ட உடனே வரணும். அதனால தான் லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போது வெண்டைக்காய்க்கு ஒரு கடாய், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்குக்கு ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக்கில் செய்யும் போது ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதனால தான் நான் வந்து நான்ஸ்டிக் வச்சுருக்கேன். இது ரெண்டுத்துக்குமே வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து நறுக்கி வச்ச வெண்டைக்காயும் உருளைக்கிழங்கையும் தனித்தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் போட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் வந்து இதில் வந்து க்ளோஸ் பண்ணி ஃப்ரை பண்ணக்கூடாது, அந்த குழ குழப்பு தன்மை ஜாஸ்தி ஆகிடும். அதனால் வந்து இது ஓப்பன்லேயே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் லைட்டாக எண்ணெய் காஞ்சதும் நம்ம நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறேன். இப்போது வெண்டைக்காய் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் உப்பு சேர்த்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்குக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய்க்கும் சேர்த்துக்கிறேன், உருளைக்கிழங்குக்கும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம உருளைக்கிழங்கையும் கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம மிளகாய் தூள் தான் சேர்த்துக்க போகிறோம். இதுக்குமே நீங்கள் வந்து பெப்பரோ இல்லை வெறும் கரம் மசாலா உங்கள் இஷ்டம்தான். உங்களுக்கு எந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கோ அந்த டேஸ்ட்டில் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். என் பையனுக்கு வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ஒரு வாட்டி மிளகாய்த்தூள், ஒரு வாட்டி கரம் மசாலா, ஒரு வாட்டி சிக்கன் மசாலா அந்த மாதிரி தான் நான் வந்து செஞ்சு கொடுப்பேன். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இதை மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். சாஃப்டாகவும் இருக்கணும், அதே சமயம் கிறிஸ்பியாகவும் இருக்கணும். இன்னொரு பக்கம் நம்ம வெண்டைக்காயை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதுலேயுமே வந்து நீங்கள் பெப்பர் கரம் மசாலா சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது திறந்தே வேகட்டும். அப்போ தான் வந்து இல்லைன்னா குழக்குழப்பு தன்மை வந்துடும். இப்போது இதை வந்து நம்ம உருளைக்கிழங்க திறந்து ஃப்ரை பண்ணி விட்டுடலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. அதனால் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் குக் ஆகட்டும். இப்போது இந்த வெண்டைக்காயும் ஃப்ரை பண்ணிடலாம். இன்னொரு பக்கம் நான் வந்து இட்லிக்கு தண்ணி வச்சுட்டேன். வேர்க்கடலை சட்னிக்கு வேர்க்கடலையும் தோல் உரிச்சிட்டு ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். இதில் ஒரு சின்ன டிப் என்னென்னா, வேர்க்கடலை ஸ்வீட்டாக இல்லாமல் ரொம்ப சல்லுன்னு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. அப்போது அந்த சட்னி வந்து உங்களுக்கு கசப்பு தன்மை கொடுக்காது. சல்லுன்னு இருந்தால் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த உடச்சக்கடலை சேர்த்துக்க சொல்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிடலாம். இப்போ நம்மளுடைய வெண்டைக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். இட்லிக்கு வந்து தண்ணி கொதிஞ்சிருச்சு, ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இட்லி ஊற்றிடலாம். பாருங்கள், நம்ம மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதை வந்து ரொம்ப கலக்காமல் லைட்டாக கலந்து நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் 5 இட்லி மாத்திரம்தான் ஊற்றுறேன். ஏன்னா குழி பணியாரம் செய்ய போகிறோம், அதனால். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படியே உங்களுக்கு ஓகேனாலும் விட்டுறலாம், இல்லை இன்னும் கிறிஸ்பியாக வேணும்னா ஓப்பன்லேயே வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். இன்னொரு பக்கம் குழி பணியாரத்துக்கு நான் சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் என்னென்ன சேர்க்குறேன்னா, பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயம், துருவி வச்ச கேரட், நறுக்கி வச்ச கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் பச்சை மிளகா சேர்க்கல, ஏன்னா என் பையன் வேண்டான்னு சொல்லிட்டான். இப்போ இது மூணையுமே சேர்த்து நம்ம நல்லா கலந்து வச்சுக்கலாம். இதுவுமே ரொம்ப அடித்து கலர வேணாம். இப்போ இதை வந்து நம்ம குழி பணியாரத்தில் ஊற்றிடலாம். நீங்கள் வேணும்னா இதில் பீட்ரூட் கூட ஆட் பண்ணிக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இப்போது இதில் லைட்டாக எண்ணெய் காஞ்சதும் நம்ம மாவு வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து ரொம்ப ஹீட் ஆனோன்னு ஊற்ற மாட்டேன். அப்போ வந்து மேலே வந்து தீஞ்சிரும், உள்ளே வந்து வேகாது. அதனால் வந்து லைட்டாக எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து இந்த மாவை வந்து ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் வேணும்னா பீட்ரூட் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். கீரை, பாலக்கீரை கூட அரைச்சி சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான் இது. இப்போது இது எல்லாமே நம்ம ஊற்றி வச்சிடலாம். இந்த குழிப்பணியாரம் நான்ஸ்டிக்கில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூடி இல்லை, அது மட்டும்தான். மூடியோடு இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். நான் வந்து இப்போ வேறு கண்ணாடி லிட்டு போட்டு தான் நான் வந்து க்ளோஸ் பண்ணி செய்ய போகிறேன். இப்போ இது ஒரு பக்கம் வேகட்டும். நமக்கு பாருங்கள், இந்த லிட் போட்டு மூடி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்குள்ளே நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம். இதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன், பெருங்காயம், கருவேப்பிலை. இதை அப்படியே தாளித்து நம்ம சட்னியில் கொட்டிக்கலாம். இப்போது சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழி பணியாரத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்குமே நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ நம்ம குழி பணியாரத்தை திருப்பிக்கலாம்.
டைம் ஆயிடுச்சு. இல்லைனா வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நான் ஃபுல்லாக வந்து வேக வச்சுருப்பேன். ஆனால் வெந்திருக்கும். நம்ம திருப்பி போட்டுட்டு மறுபடியும் வந்து 2 தடவை நான் வந்து திருப்பி திருப்பி வேக வைப்பேன். என்னடா இது மேலே மாவாக இருக்கே அப்படியே கொடுப்பேன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த பக்கம் நான் திருப்பி போட்டுட்டு அடியில் வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வாட்டி திருப்பி போடுவேன். அப்போது சீக்கிரம் வந்து வெந்துடும். இப்போ எல்லாமே வந்து திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம அவசரத்துக்கு எதுவுமே வந்து கை கொடுக்காதுங்க. அதுவும் காலையில் இந்த லஞ்ச் பாக்ஸ் கட்டும்போது டெய்லி பரபரப்பாக தான் போகுது. எத்தனை பேர் இந்த பரபரப்பை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்கன்ட்டு சொல்லுங்கள். இப்போது இது எல்லாமே நான் வந்து திருப்பி விட்டுக்கிறேன். இதுக்கு வந்து கார சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு இப்போ டைம் இல்லாததுனால நான் வந்து கார சட்னி நான் இன்றைக்கி அரைக்கலை. அதனால் வெறும் வேர்க்கடலை சட்னியோடவே நான் வந்து விட்டுட்டேன். இப்போ இதை வந்து திருப்பி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி தான் வேக வைக்க போகிறோம். அதுக்குள்ளே நம்ம இட்லி வந்துருச்சு, அதை எடுத்துடலாம். இப்போது இட்லி பாருங்கள், நல்லா சுட சுட ரொம்பவே சாஃப்டாக எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதை வந்து நம்ம ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஜீரா ரைஸ் செய்யலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் முந்திரி கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பச்சை மிளகா, கருவேப்பிலை, லைட்டாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் வந்து நான் போட்டு கொஞ்சமாக தான் நான் வந்து ஜீரா ரைஸ் செய்கிறேன். இதை வந்து ரைஸ் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இது லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருக்கும். பாருங்க, உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா நம்மளோட ஜீரா ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. நான் லஞ்ச் பாக்ஸும் வந்து பேக் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.